Welcome to K C P T V. தமிழகத்தில் டெல்டா பகுதிகள் நிவர் புயலால் தண்ணில மிதந்தாலும் தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கான புயல் வேக அரசியல் வியூகங்கள் இன்னும் முடியலைன்னு தான் சொல்லணும். தமிழகத்தில் நிவர் புயல் முடிந்தாலும் அரசியல் புயல் இன்னும் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் வேளையில சூறாவளியாகுமா தெரிஞ்சுக்கலாம் இந்த காணொலியில. கஜா புயல் கற்றுத்தந்த பாடத்தின் விளைவாக நிவர் புயலை நம்ம கடந்துட்டோம்னே சொல்லலாம். நிவர் புயலில் வட கடலோர மாவட்டங்கள் பலத்த காற்று மற்றும் கனமழையால பெரிய பாதிப்பை சந்திச்சிருக்கு. குறிப்பா விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, சென்னை ஆகிய இடங்கள் கனமழையால பெரிய பாதிப்பையும் சேதத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. மத்திய மாநில அரசின் துரிதமான செயல்பாட்டினால்தான் உயிர் சேதங்கள், பாதிப்புகள் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறதுன்னு அதிமுக கட்சி ஒரு புறம் பெருமை கொள்ளும் நேரத்தில் தேர்தல் களம் என்பதால் மட்டுமே இவ்வாறாக செயல்படுகிறதுன்னு எதிர்கட்சிகளின் குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்படுகிறது. இதற்கிடையே ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வர்த்தா புயலின் தாக்கத்தை இன்று வரையிலும் யாராலும் மறக்க முடியாத நிலையிலே இருக்கிறது. ஆனா நிவர் புயலின் தாக்கம் வர்த்தா புயல் அளவுக்கு இல்லை. இதனால பெரிய உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படல என்பதே நிதர்சனமான உண்மை. வர்த்தா புயலின் மூலம் சரியான பாடம் கற்றுக்கொண்டதா அதிமுகன்னு கேட்டா முழுமையா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு பல ஆயிரம் கோடி முதலீடுகள் செய்யும் தமிழக அரசு மழைநீர் வடிகால் சரிவர அமைக்கல அப்படிங்கிறதே மக்களின் மனநிலையா இருக்கு. நீங்க என்ன பண்ணாலும் தப்புன்னு சொல்ற எதிர்கட்சிகள் இதற்கான சரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அரசுக்கு முன்வைக்கிறதும் இல்லை. ஆனா ஒண்ணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு எல்லா கட்சிகளின் வியூகங்கள் என்னன்னா சின்ன சின்ன வாய்ப்புகளையும் பயன்படுத்தி அரசியலாக்குவதே. நீங்க சொல்லுங்க, நிவர் புயலை வைத்து அரசியல் நாடகம் ஆடுகிறதா அதிமுக? உங்களுடைய பதில்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம kcp டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.